இப்போ எல்ஐசிலேருந்து படிக்கிற பசங்களுக்கு உதவித்தொகை கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவை சேர்ந்த திறமையான மாணவர்களுக்கு உதவித்தொகை கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இந்தியாவில் இருக்கிற அரசு மற்றும் தனியார் கல்லூரி பல்கலைக்கழகத்தில் படிக்கும் மாணவர்களுக்கு இந்த உதவித்தொகையை கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த உதவித்தொகையை வந்து ரெண்டா பிரிச்சிருக்காங்களாம். ஒன்று வந்து பொது உதவித்தொகை, ரெண்டாவது பெண்களுக்கான சிறப்பு உதவித்தொகை. இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் டுவெல்த்தில் அப்படி இல்லைன்னா டிப்ளமோவில் அறுபது பர்சன்டேஜுக்கு மேலே மார்க் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த குடும்பத்தோட ஆண்டு வருமானம் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாக்குள்ளே இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வேற அறக்கட்டளையில் உதவித்தொகை வாங்குறீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண முடியாது. காலேஜ் படிக்கிறீங்க அப்படின்னா அரியர் இல்லாமல் பாஸ் ஆகிருக்கணும். ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே இது ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண் ஒரு பெண் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் ரெண்டு பேருமே அறுபது சதவீதத்துக்கு மேலே மார்க் வச்சிருக்கீங்க அப்படின்னா பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் இருபத்தி ரெண்டுக்குள்ளே அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயிலையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமுக்கு எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதில் மேலே வந்து click here to apply for L I C golden scholarship ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு ஒரு லிங்க் மாதிரி வருதுல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ஸ்காலர்ஷிப் ஸ்கீம் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதோட ஃபுல் டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்கீமுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி வேணும் அப்படிங்கிற டீட்டெயில் ஃபுல்லுமே கொடுத்துருக்காங்க. அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Next apply here for scholarship scheme ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபார்ம் மாதிரி ஓப்பன் ஆகும். இது வந்து அந்த ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான ஃபார்ம் தான். ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட ஸ்டேட்டை செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. உங்களோட ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க, உங்களோட டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட நேம் கேட்டிருக்காங்க, உங்களோட நேமை என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட ஃபுல் நேமையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃபாதர்ஸ் நேம் கேட்டிருக்காங்க, உங்கள் அப்பாவோட நேமை என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட ஜென்டரையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க, உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை இதில் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நேஷ்னாலிட்டி கேட்டிருக்காங்க, அதில் இந்தியன் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அட்ரஸ் லைன் அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதில் உங்களோட கதவு எண்ணை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அட்ரஸ் லைனில் வந்து உங்களோட ஸ்ட்ரீட் நேமையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் சிட்டி கேட்டிருக்காங்க, உங்களோட சிட்டியை என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட பின்கோடையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் லேண்ட்லைன் கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணனா ஃபில் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மெயில் ஐடி கேட்டிருக்காங்க, உங்களோட மெயில் ஐடியை என்ட்ரி பண்ணிட்டு கேட்டகிரியில நீங்க என்ன கேட்டகிரி அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க.
Apply for scholarship after completing அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, அதில் வந்து நீங்கள் இந்த ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்ணும்போது டென்த்து முடிச்சிருக்கீங்களா இல்லை டுவெல்த்து முடிச்சிருக்கீங்களா டிப்ளமோவா அப்படிங்கிறத என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் எது சம்மந்தமாக படிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் கோர்ஸ் நேம் கேட்டிருக்காங்க, அதை என்ட்ரி பண்ணிட்டு கோர்ஸ் டூரேஷன், அதாவது எத்தனை இயர் வந்து படிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. Next annual income of family அப்படின்னு கேட்டிருக்காங்க, உங்கள் குடும்பத்தோட ஆண்டு வருமானத்தை இந்த பாக்ஸில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அப்லோட் இன்கம் சர்டிஃபிகேட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, உங்களோட வருமான சான்றிதழை இதில் அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் யூனிவர்சிட்டியில் படிச்சீங்க இல்லை போர்டில் படிச்சீங்களாங்கிறத கேட்டிருக்காங்க, அந்த டீட்டெயில்ஸை என்ட்ரி பண்ணிட்டு இயர் ஆஃப் பாசிங், நீங்கள் எந்த இயர்லேருந்து எந்த இயரில் படிச்சீங்க அப்படிங்கிற டீட்டெயில் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெர்சன்டேஜ் ஆஃப் மார்க், நீங்கள் எக்ஸாமில் என்ன பெர்சன்டேஜ்னு கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிட்டு சிஜிபிஏ ஸ்கோர் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் அப்லோட் மார்க் ஷீட்டுன்னு கேட்டிருக்காங்க, உங்களோட மார்க் ஷீட்டை இதில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், அதையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இயர் ஆஃப் அட்மிஷன், நீங்கள் என்ன இயரில் அட்மிஷன் ஆனீங்கன்னு கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிட்டு அப்லோட் ப்ரூஃப் ஆஃப் அட்மிஷன், அதாவது நீங்கள் என்ன இயரில் அட்மிஷன் ஆனீங்க அப்படிங்கிற ப்ரூஃப்காக ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், அதையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஃபேமிலியில் யாராவது இந்த எல்ஐசிக்கு வந்து ஏற்கனவே அப்ளை பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க, எஸ்னா எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து வேற ஸ்காலர்ஷிப் ஏதாவது அப்ளை பண்ணியிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க, எஸ்னா எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஃபர்ஸ்ட் ஐஎஃப்எஸ்சி கோடை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. Next name of the bank கேட்டிருக்காங்க, உங்கள் பேங்க் நேமை என்ட்ரி பண்ணிட்டு பிரான்ச் நேமையும் டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட அக்கௌண்ட் நம்பர் கேட்டிருக்காங்க, உங்களோட அக்கௌண்ட் நம்பரை என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட ஆதார் நம்பர்ல இருக்கிற ஃபோர் டிஜிட் நம்பரையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்ம்ல ரெட் கலர்ல ஸ்டார் போட்டிருக்காங்களா, அது எல்லாமே கம்பல்சரி ஃபில் பண்ணணும். நெக்ஸ்ட் டிக்ளரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு இது கொடுத்துருக்காங்க, அதை வந்து ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ரீட் பண்ணிட்டு மூணையுமே டிக் பண்ணி சப்மிட்டுங்கிற ஆப்ஷனை கொடுத்தாலே போதும். நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஸ்கீம் உங்களுக்கு அப்ளை ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.